இந்த இருபத்தஞ்சு ரூபா பாக்கிய மாசா மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ஏழாம் தேதிக்குள்ள நீ எனக்கு கரெக்டா கொடுத்துற, ஓகே?
தமிழ்நாடு அரசு ஒன்றிய அரசுக்கு ஒரு ரூபாய் வரி கொடுத்துன்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டுக்கு வெறும் இருபத்தி ஆறு பைசா தாங்க திரும்ப கிடைக்குது. அதாவது எழுபத்தி நாலு பைசாவை ஒன்றிய அரசு சுருட்டிட்டு போயிருது. அப்படி சுருட்டின காசு என்ன பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? பாஜக ஆள்ற மாநிலம் மாப்பி ஊப்பிக்கு பூரா பிரிச்சு கொடுத்துட்றாங்க. இப்படி நம்ம வரி பணம் ஒரு ரூபாய் கொடுத்தா இதுல எழுபத்தி நாலு பைசா எடுத்துட்டு போயிடுறாங்க. சரிப்பா எங்க வரி பணத்தை எடுத்துட்டு போறீல்ல, அதுக்காக பாருங்க தமிழ்நாடு உள்ள பெரிய வெள்ளம் வந்திருக்கு, வெள்ள நிவாரண நிதி கொடுப்பான்னா அந்த காசுல இருந்து தர மாட்டேங்கிறாங்க. சரிப்பா முதல்ல எய்ம்ஸ் கட்டணும் அப்போ அடிக்கெல்லாம் காட்டினீங்க, செங்கல் மட்டும்தான் இருக்கு, கட்டி தரேன்னு சொன்னா கட்டி தர மாட்டேங்கிறாங்க. சரிப்பா எங்களுக்கு எதுவும் நல்லது பண்ண மாட்டேங்கிறேன், நாங்க கொடுத்த வரி காசா திருப்பி வரும்னு கேட்டா அதையும் திருப்பி தர மாட்டேங்கிறாங்க.
எப்படா திருப்பி தர போறீங்க?
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களா?
இப்படி பாஜக அரசு தமிழ்நாடு அரசோடைய வரி பணத்தை சுருட்டிட்டு போறத திமுக சென்னை முழுக்க போஸ்டர் அடிச்சு சங்கிகளை சமம் பண்ணியிருக்கிறதாங்க. இன்னைக்கு என்ன ரோஸ்?
கங்கி மங்கி அடங்கோ.
பாஜக அரசு gst வரி முறையை அறிமுகப்படுத்த பின்னாடி பல்வேறு மாநிலங்களோட வரி வருவாய் ரொம்பவே குறைஞ்சிருச்சுங்க. குறிப்பா பாஜக ஆளாத மாநிலங்களோட வரி வருவாய் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. குறிப்பா தென்னிந்திய வருவாய்ங்க ரொம்பவே குறைவா இருக்குங்க. பாருங்க, தமிழ்நாடு வந்து ஒரு ரூபாய் கொடுத்தா வெறும் இருபத்தி ஆறு பைசா தாங்க திரும்ப கிடைக்குது. கர்நாடகாவுக்கு ஒரு பதினாறு பைசா தான் திரும்ப கிடைக்குது. தெலுங்கானாக்கு நாற்பது பைசாவும் ஆந்திராக்கு ஐம்பது பைசா திரும்ப கிடைக்குதுங்க. கேரளாக்கு மட்டும் தான் கொஞ்சம் அதிகமா ஒரு அறுபத்தி ரெண்டு பைசா திரும்ப கிடைக்குது. ஆனா ஊபிக்கு எவ்வளவு கிடைக்குது தெரியுமாங்க? ஊபி ஒரு ரூபாய் கொடுத்தா ரெண்டு ரூபாய் இருபது காசு அதிகமா கிடைக்குதுங்க.
என்னுடைய ஆட்டத்தை பாராட்டி ரூபாய் இருநூறு அன்பளிப்பு அளித்த அன்பு அத்தான் பஞ்சாயத்து அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
அதாவது பாருங்க, தென்னிந்தியாவில தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானான்னு அஞ்சு மாநிலங்கள் சேர்ந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லட்சம் கோடிக்கு அதிகமா கடந்த அஞ்சு வருஷத்துல வரி வருவாயை ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு. ஆனா ஒன்றிய அரசு இந்த அஞ்சு மாநிலத்துக்கு எவ்வளவு திரும்ப திருப்பி கொடுத்துருக்குது? வெறும் வெறும் ஆறு லட்சம் கோடி தாங்க. ஆறு லட்சம் கோடி தான் திருப்பி கொடுத்துருக்கு. ஆனா ஊபி இருக்கு பாருங்க, அஞ்சு வருஷத்துல ஊபி வெறும் மூணு லட்சம் கோடி தாங்க திருப்பி கொடுத்துருக்கு ஒன்றிய அரசுக்கு. ஆனா ஒன்றிய அரசு எவ்வளவு திருப்பி கொடுத்துருக்கு? கிட்டத்தட்ட ஏழு லட்சம் கோடி, கொஞ்சம் கம்மி, ஏழு லட்சம் கோடி கொஞ்சம் கம்மியா திருப்பி கொடுத்துருக்கு. அதாவது பாருங்க, ஒட்டுமொத்த அஞ்சு ஸ்டேட்டுமே சேர்ந்து அஞ்சு வருஷத்துல கொடுத்த வருவாயில நமக்கு திரும்ப எவ்வளவு கிடைச்சிருக்கு? வெறும் ஒரு ரூபாய் தொண்ணூத்தி நாலு காசு தாங்க திரும்ப கிடைச்சிருக்கு. ஆனா ஊபிக்கு ரெண்டு ரூபாய் இருபது காசு திரும்ப கிடைச்சிருக்குங்க. அஞ்சு மாநிலங்கள் கொடுத்ததை விடவும் அஞ்சு மாநிலங்கள் கொடுத்ததை விடவும் ஊபிக்கு அதிகமா அள்ளி கொடுத்துருக்குங்க பாஜக அரசு.
அரை கிலோ அரிசி வாங்க காசு இல்லாம அத்தை அல்லாடி நிக்க ஆட்டோக்காருக்கு ஐநூறு ரூபாயா? அறிவு கட்ட பஞ்சாயத்து.
இப்படி தென்னிந்திய மாநிலங்கிட்ட இருந்து பாஜக அரசு பூரா வருவாயை பூரா சுருட்டிட்டு ஊபியை கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனா ஊபி ஒண்ணும் வளர்ற மாதிரியே தெரியலையேங்க. அதாவது தென்னிந்திய மாநிலங்கள் வளர்ந்துருக்குது, எப்படி அவங்க கொடுக்குற கம்மியான காசை வச்சோ அவ்வளோ காசு கொடுத்தும் கூட ஒரு ரூபாய் கொடுத்து ரெண்டு ரூபா இருபது காசு வாங்கியும் கூட ஊபி முன்னேறாம இருக்கே, ஏன் நீங்க யோசிக்கலாம். அதாவது திமுக அமைச்சர் பிடிஆர் அருமையா சொல்லுவார், என்னன்னா அதிகமான காசு வந்தா மட்டும் ஒரு மாநிலம் முன்னேறாதுங்க, அந்த காசு எப்படி பல நாளா செலவு பண்றாங்க, அந்த வளர்ச்சிக்கு செலவு பண்றாங்களா இல்ல வீண் செலவு பண்றாங்களாங்கிறத பொறுத்து தான் அந்த மாநிலம் முன்னேறும். தமிழ்நாடு என்ன பண்றது, வளர்ச்சிக்குரிய அளவுல செலவு பண்ணுறது, இருக்கிற காசை வச்சு தமிழ்நாடு முன்னேறி இருக்கு.
ஊபி என்ன பண்றது? வீண் செலவு தான் பண்ணுது. ஆனா ஊபி முன்னேறாம இருக்கு அப்படிங்கிற உதாரணம் தாங்க இது. ஏதோ இது இன்னைக்கு நாளைக்கு நடக்கிறது இல்லைங்க, இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது நடந்துகிட்டு இருக்கு. அண்ணா தான் சொன்னாரு, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னு. அந்த நிலைமை இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு எதிராக தான் தென்னிந்திய மாநிலங்களும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி திமுக ஆரம்பிச்சு கேரளால கர்நாடகா வரைக்கும் சண்டை போட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் ஆந்திரா தெலுங்கானா தான் இந்த ரேஸ்ல வராம இருக்காங்க, சீக்கிரம் வந்துடும் நினைச்சீங்களேன். இப்படி நம்ம வருவாய் பூரா சுருட்டிட்டு இருக்குங்க பாஜக அரசு. இது மக்களுக்கு தெரியப்படுத்ததான் தமிழ்நாடு முழுக்க பேனர் அடிச்சு ஓட்டிட்டு இருக்கு திமுக அரசு. சரிப்பா, இப்படி வரி வருவாய் அம்பலப்படுத்தியாச்சு. ஆனா வெறும் இந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற வரியில மட்டும் பிரச்சனை இல்லைங்க, பாஜக பல வரி வருவாயில இந்த மாதிரிதான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கு. பாருங்க, ஆன்மீக அரசுங்குது. யாரையும் நம்ம பாஜக தான் சொல்லிக்கிறாங்க, ஆன்மீக பூமி ஆன்மீக அரசுங்குது. ஆனா இந்த ஆன்மீக அரசு எதுக்குல வரி போடுது தெரியுமா? ஆன்மீகத்துக்கு அதிகம் பயன்படக்கூடிய சூடத்துக்கு பன்னெண்டு சதவீதம் வரி போட்டு வச்சிருக்குங்க. இந்த அகர்பத்தி, இந்த சாம்பிராணி தூமரம் இருக்குல்ல, அதுக்கு அஞ்சு சதவீதம் வரி போட்டு வச்சிருக்கு.
ஆத்தா, சூடத்தோட சூடு தாங்க முடியல. ஆகையினால அடுத்த வாட்டி உனக்கு தீ மிதி திருவிழா நடத்துறான் ஆத்தா.
எப்படி மக்கள் பக்திக்காக பயன்படுத்துறத கூட கொள்ளையடிக்கிறதா பாஜக அரசு அப்படின்னு இந்த வரி வருவாயை பார்த்து பல பேர் பாஜக அரசை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பாருப்பா, நாத்திகரான kalaignar இருக்காரு பாருங்க, அவர் என்ன பண்றாரு, பக்தி பொருளான சூடத்துக்கு வரி விலக்கு கொடுத்திருக்காருங்க.
அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறீங்களே, நீங்க நல்லா இருக்கணும் தம்பி.
என்ன அது நாத்திகர்கள் kalaignar பாருங்க, பக்தி பொருளாக்கிற சூடத்துக்கு வரி விலக்கு கொடுக்குறாரு. ஏன்னா அவர் மக்களை விரும்புறாரு, மக்களுக்கு ஒரு பொருள் தேவையா இருக்குது, அந்த பொருள் விலை குறைவா கிடைக்கணுங்கிறா கொடுக்குறாரு. ஆனா ஆன்மீக அரசு ஆன்மீக அரசுன்னு சொல்லிக்கிற பாஜக என்ன பண்ணுது, ஆன்மீகத்துல கூட வரி போட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி ஆன்மீகத்திலையும் கொள்ள, மாநிலங்கள்ட்டையும் கொள்ள, இது தாங்க பாஜக அரசு.
வெள்ளி எட்டலன்னா மாமா மாதிரி ஆளை கூப்பிட வேண்டியதானே? என்ன பிள்ளை நீ?
ஐயோ, பெல்ல அடிச்சிட்டீங்களா? வாங்க ஓடிடுவோம்.
ஓடி.
aransei நண்பர்களுக்கு வணக்கம். aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.